மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் ஷஅபான் மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். ஷஅபான் மாதம் ஷுஅபு என்ற வேர் சொல்லிலிருந்து வந்திருக்கின்றது என்று இமாம்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். ஷஅபான் என்ற சொல்லுக்கு ஷுஅபுன் என்ற வேர் சொல்லிலிருந்து பிறந்த வார்த்தை என்று சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் கணவாய் என்று அர்த்தமாகின்றது. கணவாய் என்றால் என்ன? ஒரு கணவாய் ஒரு ஊருக்கு வழிகாட்டியாக இருக்கின்றது. ஒரு காட்டிலே நாம் நிற்கின்றோம், திக்கு தெரியாத ஒரு காட்டிலே இருக்கின்றோம். ஊருக்கு செல்ல வேண்டும், மக்களை பார்க்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? கணவாய் போகின்ற வழியிலே சென்றால் ஒன்று ஊரை அடையலாம், அல்லது அந்த கணவாய் மூலமாக விவசாயத்தை அடையலாம், அந்த கணவாய் மூலமாக மீன் வளத்தை அறியலாம், அந்த கணவாய் மூலமாக மலை அடிவாரத்தை கூட அடையலாம். இப்படியாக கணவாய் பல பிரயோஜனம் அடையக்கூடிய ஒரு கம்மாயாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் இந்த மாதத்திற்கு கணவாய் என்று சொல்லி காட்டினார்கள். மக்களை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல எண்ணத்தை உருவாக்கக்கூடிய மாதம், பயிற்சிக்குரிய ஒரு மாதம். ரமலான் வருகின்றது, அதற்குரிய பயிற்சியை தயாராக்கக்கூடிய ஒரு மாதம் என்பதாக இமாம்கள் நமக்கு வலியுறுத்தி காட்டியிருக்கின்றார்கள். சன்மார்க்க பேரறிஞர் அபூபக்கர் அல் பல்ஹீ அவர்கள் சொல்லி சொல்லி காட்டும் போது, ரஜப் மாதம் விவசாயத்துக்காக விதை உணக்கூடிய மாதமாக இருக்கின்றது. ஷஅபான் மாதம் அந்த விதைக்கு தண்ணீர் ஊற்றக்கூடிய மாதமாக இருக்கின்றது. ரமலான் மாதம் பலன்களையும் பலன்களையும் அறுவடை செய்யக்கூடிய மாதமாக இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார்கள் என்றால் எந்த அளவுக்கு இந்த மாதம் மேன்மையான ஒரு மாதமாக இருக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்கிறேன். ஆகவே தான் ஹலர் அபு உபாமா பாகிலி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஷஅபான் மாதம் வந்தால் உங்கள் மனதினை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்கள் எண்ணங்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள், உங்கள் நினைவுகளை தியானப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உமாமா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதன் அடிப்படையிலே இது ஒரு பயிற்சி களமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸஹும் நபியே, தங்களை தாங்களே பரிசுத்தவான்கள் என்று கூறிக்கொள்பவர்களை நீ பார்க்கவில்லையா? நான் தான் நல்லவன், என்னை விட சிறந்தவன் யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய மக்களை நீங்கள் பார்க்கவில்லையா? யுஸக்கிய மையஷா வலா யுர்லமூன ஃபதீலா பலில்லாஹு யுஸக்கிய மையஷா வலா யுர்லமூன ஃபதீலா. அவர்கள் கூறுவது போலல்ல, அல்லாஹ் தான் நாடியவர்களை பரிசுத்தமாக்குகின்றான். இந்த விஷயத்தில் எவரும் ஒரு அணுவளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் அந்த ஆயத்திலே சொல்லி காட்டினார். யாருமே யார் பரிசுத்தமாக்கிக் கொள்ள முடியாது. எண்ணங்களை நாம் சரியாக்க வேண்டும். அல்லாஹ் நாம் என்ன போல் வாழ்க்கை அமர்த்துகின்றார். நல்லவன் ஆக வேண்டும் என்று மனதில் நினைத்தால் போதும், அல்லாஹ் நல்லவனாக்குகின்றார். கெட்டவனாகத்தான் வாழ வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் அப்படியே ஆக்குகின்றார். தர்மம் செய்ய வேண்டும் என்று மனதிலே நினைத்தால் போதும், அதுக்கு ஒரு நன்மை எழுகின்றதை போல தர்மம் செய்யக்கூடிய எண்ணத்தையும் அல்லாஹ் தஆலா உருவாக்கி தர்ம சிந்தனையும் உருவாக்குகின்றார். இப்படியாக நல்லவனாக ஆவதற்கு நல்ல எண்ணத்தை விதையுங்கள். முதல் நல் நன்மையை விதையுங்கள், நல்ல எண்ணத்தை விதையுங்கள் என்று இஸ்லாம் குர்ஆன் மூலமாக அலான் முறையை சொல்லி காட்டப்படுகின்றது. ஆகவே தான் இந்த மாதத்திலே நன்மையாக நினைத்துக் கொள்ளுங்கள், நல்லதையே நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் மனதை நல்லதாக்கிக் கொள்ளுங்கள், நிறைவை தியானமாக்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் அப்பேற்பட்ட சிறப்பு தாங்கிய ஒரு மாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். மற்றொரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது சிலுவத்தல்லாஹு அவன் அஹ்சனு மினல்லாஹி சிலுவத்தும் வ நஹனு லஹு ஆபிதூன். அல்லாஹ்வின் மார்க்கமாகிய இவ்வர்ணத்தை நீங்கள் பற்றி பிடியுங்கள். வர்ணத்தால், இந்த மார்க்கத்தால் அல்லாஹ்விடம் மிக அழகான மார்க்கம், நீங்கள் அவனையே வணங்குகிறீர்கள் என்று கூறுவீர்களாக என்று அல்லாஹ் அந்த ஆயத்தை சொல்லி காட்டினார். வர்ணம் என்று சொல்லப்படுகின்றது மார்க்கம். வர்ணத்தை நாம் மேலோட்டமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது சிகப்பு, இது கருப்பு, இது ஊதா, இது விப்ஜியா என்று சொல்வார்கள். செவன், ஏழு வர்ணங்கள். இந்த ஏழு வர்ணங்களை கண்கொண்டா பார்க்கின்றோம். ஆனால் மனதை பார்க்க முடியுமா? இவர் நல்லவர், இவர் பொல்லாதவர், இவர் தீங்கானவர், இவர் சிறந்தவர், இவர் வல்லவர் என்று மனதை நாம் படித்துவிட முடியாது. வர்ணங்களைப் போல, வெளி தோட்டத்தை போல உங்கள் கண்களை கொண்டு பார்க்கும் அளவிற்கு நீங்கள் நல்லவனாக மாறுங்கள் என்று இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. மற்றொரு விஷயத்தை நுணுக்கமாக சொல்லி காட்டுகின்றது. நசராக்களிடம் ஒரு அழகான ஒரு வழக்கம் இருக்கின்றது. நசராக்களுடைய ஒரு வழக்கம், அது அறிவுபூர்வமான வழக்கம் அல்ல. ஒரு வழக்கம் இருக்கின்றது. அதாவது குழந்தை பிறந்து ஏழாவது நாளன்று அவர்கள் என்ன செய்வார்கள்? சாயம் தேய்க்கப்பட்ட தண்ணீரை சாயம் தேய்க்கப்பட்ட தண்ணீரிலே அந்த குழந்தையை முக்கி எடுப்பார்கள். முக்கி எடுத்தால் அவர் புனிதமாகிவிட்டாரா, அவர்கள் சிறந்தவராகிவிட்டார்கள், பாவத்தை எல்லாம் களைந்து விட்டார்கள், அன்பு பிறந்த பாலனை ஆகிவிட்டார்கள் என்று அவருடைய நம்பிக்கை. ஆகவே தான் இந்த ஆயத்தை சொல்லி காட்டினான், வர்ணங்களைப் போல நீங்கள் மாறிவிடுங்கள், வர்ணத்தை பூசிக்கொண்டு நீங்கள் புனிதமாகிவிட முடியாது. ஒரு கலரான ஒரு தண்ணீரிலே முக்கி எடுத்தால் நீங்கள் புனிதமாகிவிடுவீர்களா? நிச்சயமா அப்படி அல்ல விஷயம். நீங்கள் நினைப்பதை போல அல்ல. நஸ்ரானியர்களுக்கு அழகான மொழி அல்லாஹ் சொல்லி காட்டினான். நீங்கள் நினைப்பதை போல அல்ல. கலரை உங்கள் குழந்தைகளை முக்கி எடுப்பதன் மூலமாக நீங்கள் நன்மையா நல்லவர்கள் ஆகிவிடலாம் என்று எண்ணிக்கொள்கிறீர்களா? நிச்சயமாக அல்ல. வர்ணம் என்பது கண்ணுக்கு தெரிவதைப் போல எல்லா வர்ணங்களையும் இந்த கண் ஆராய்ச்சி செய்து இது என்னென்ன நிறம் என்று பிரித்து பார்ப்பதைப் போல மனிதர்களை பிரித்து பார்க்கக்கூடிய நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களாக நீங்கள் தோன்றுங்கள் என்று குர்ஆன் அழகான முறை சொல்லி காட்டுகின்றது. ஆகவே தான் ஆயத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். மற்றொரு விஷயமாக கத்னா விருத்த சயனம் செய்வார்களே, கத்னாம் செய்வார்களே, அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். இந்த கலர் தண்ணியை முக்கிய எடுத்தால் புனிதமானவர்களாக ஆகிவிடுவார்கள் என்று அவர்கள் தவறான எண்ணங்களை கொண்டு செயல்படுகின்றார்கள் என்று இஸ்லாம் அழகான முறை கோடிட்டு காட்டுகின்றது. நிறங்களை பார்ப்பதைப் போல குணங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு தன் செயல்பாடை மாற்றிக் கொள்ளுங்கள். அதனுடைய பயிற்சி களமாகத்தான் இந்த ஷஅபான் மாதம் இருக்கின்றது. ஆகவேதான் ஷஅபான் மாதம் வந்தால் உங்கள் மனதுகளை, எண்ணங்களை, குணங்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். அழகுபடுத்துவதுதான் மக்களுக்கு வெளிப்படுத்துவது. ஒரு தர்ம சிந்தனையாளர் தர்மம் செய்தால்தான் இவர் தர்ம சிந்தனையாளர் என்று நாம் சொல்ல முடியும். தொழுகையாளி தொழுது கொண்டிருந்தால்தான் இவர் தொழுகையாளி என்று சொல்ல முடியும். ஹாஜி ஹஜ்ஜி செய்தால்தான் ஹாஜி என்று சொல்ல முடியும். உம்ரா செய்தவரை உம்ரா செய்தவர் என்று சொல்ல முடியும். இப்படியாக ஒவ்வொரு நலவான காரியங்கள் வெளித்தோற்றத்தை காட்டும் பொழுதுதான் இவரை பற்றி மக்கள்கள் நல்ல விதமாக தெரியும். மாறாக நான் தொழுகின்றேன் என்று சொன்னால் எங்கப்பா அவனை பார்க்கவே முடியல என்று சொல்வார்கள். நான் ஹஜ்ஜி செய்தேன், என்ன செஞ்ச, எப்பதான் செஞ்சீங்க அப்படின்னு கேட்போம். உம்ரா செஞ்சங்க, எப்பதான் செஞ்சீங்க கேட்போம். நேரங்களைப் போல மனங்களைப் போல வெளி தோற்றத்தை காட்டுங்கள் என்று இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டும்.
பெருமைக்காக அல்ல. இவர் செய்தார், அதே போல் நாம் பின்பற்ற வேண்டும். இவரே ஹஜ் செய்து விட்டாரே, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கின்றார், கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்து இவர் ஹஜ் செய்திருக்கின்றாரே என்று ஒரு எண்ணம் தோன்றும். இவரே முடியாதவரை பள்ளிவாசல்களும் தொழுகின்றாரே, என்ன வயசாயிடுச்சு இவருக்கு, அறுபது எழுபது வயசு ஆயிடுச்சு, நின்று தொழுகின்றாரே, நாம் தொழுக வேண்டாமா என்று எண்ணம் தோன்றும். இவரே உம்ரா செய்து விட்டார், நாம் செய்வோம். இவரே ஹஜ் செய்து விட்டார், நாம் செய்வோம். இப்படிப்பட்டவரை தொழுது கொண்டிருக்கின்றார், நாம் தொழுவோம். கையிலே காசு இல்லாத ஒருவருக்கு உணவு வாங்கி கொடுக்கின்றாரே, நாம் செய்வோம். இப்படியாக வெளித்தோட்டத்தை வைத்து நான் நன்மைகளை பெருக்க முடியும் என்பதற்காக வேண்டிதான் இஸ்லாம். வர்ணங்களையாக மாறுங்கள், வர்ணங்களை போல மாறுங்கள், மலரை போல மாறுங்கள், வாசனை போல மாறுங்கள் என்று இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டுகின்றது. ஆகவே தான் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நீங்கள் உயர்ந்த பண்போடு வாழுங்கள் என்று சொல்லி காட்டினார். தன்னுடைய அருகாமையில் இருந்த யூத ஒரு ஏழை, அவர் குடித்து கும்மாளம் போடுவார், தகராறு பண்ணுவார். யார் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார்? இமாமுல் அஅலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடியவர். அவரை சிறை செய்து விட்டு கொண்டு சென்று விட்டார்கள். ஒரே குடிச்சிட்டு தகராறு பண்ணுகின்றார். வெளியில வருவதற்கு கூட கையில காசு இல்லை, வெளியில வருவதற்கு கையில காசு இல்லை, ஜாமீன் எடுப்பதற்கு காசு இல்லை. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொந்த காசிலே அவரை வெளியே கொண்டு வருகின்றார்கள். யூதர் யோசிக்கின்றார், எவ்வளவு கொடுமை செஞ்சோம், எவ்வளவு தகராறு பண்ணோம், இவர் உள்ள இருக்கிறதா கையில மக்கள் என்ன சொல்றாங்க, நல்ல வேலை செஞ்சாங்க இந்த அரசாங்கம், இவர் வெளியில விட்டோம்னா ஒரே தகராறு செஞ்சுக்கிட்டு இருப்பார், இவர் உள்ள பிடிச்சு போட்டாங்க அல்லவா, ரொம்ப நன்மையான காரியம் செஞ்சாங்க என்று மக்கள் எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் இருந்தது. ஆனா அதையும் மீறி இமாம் அஅலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன் சொந்த செலவிலே தங்களை ஜாமீனாக வெளியே எடுத்து வந்தார்கள் அல்லவா, இவர் அல்லவா உயர்ந்த குணம். இவருக்கு முன்னால் நம்முடைய குணம் தூசிக்கு சமமானது. இஸ்லாம் உயர்ந்த குணத்தை சொல்லித் தருகின்றது என்று சொல்லி உடனே ஈமான் கொண்டு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கரங்களை பிடித்து கலிமா சொல்கின்றார்கள் என்றால் தன்னுடைய உயர்ந்த குணத்தால் மாற்ற முடியும் என்று இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டினார். ஆகவே தான் உங்களுடைய குணங்களை நிறமாக்கிக் கொள்ளுங்கள், மனமாக்கிக் கொள்ளுங்கள், வாசனையாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கார். பரப்புங்கள் அந்த குணங்களை வைத்து மக்கள் எல்லாம் புகழ்வார், புகழ்வதற்காக இல்லை, உங்களை மாதிரி மாறுவார்கள், நல்லோர மாறுவார்கள் என்பதற்காக இஸ்லாம் அழகாக சொல்லி காட்டுகின்றது. அதோடு மட்டுமல்ல, மற்றொரு விஷயமாக ஜுனைதுல் பக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற நேரத்திலே தன்னுடைய எதிர் வீட்டில் ஒரு யூதர் வசித்துக் கொண்டிருக்கின்றார். ரொம்ப ஏழ்மையான யூதர், விளக்கு எரிப்பதற்கு கூட கையிலே காசு இல்லை. வீட்டில் இருட்டு வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார். இரவு நேரத்திலே விளக்கு எரிக்க வேண்டும் அல்லவா, அது கூட காசு இல்லை. மண்ணெண்ணெய் வாங்கிறது கூட காசு இல்லை. அதை வந்து உணவு வாங்கிடலாமே என்ற இருட்டிலே இருப்பார். குழந்தையெல்லாம் இருட்டில் கண்டு கதறி அழுகின்றது. ஜுனைதுல் பக்தாத் அவர்கள் தம் வீட்டில் உள்ள விளக்கை ஏற்றி அவர் வீட்டு திண்ணையிலே வைத்து இந்த வெளிச்சத்தில் வாழுங்கள் என்று சொல்லி காட்டினார். இப்படியாக ஒரு நாள் அல்ல, பல நாட்கள் அவர் யூதர் மனதில் நினைக்கின்றார், என் வீட்டின் இருட்டை வெளிச்சமாக்கிய ஜுனைதுல் பக்தாத் அவர்கள் என் உள்ளத்தினுடைய இருட்டையும் வெளிச்சமாக்கி விட்டார்கள் என்று சொல்லி காட்டினார். என் வீட்டில் உள்ள இருட்டை மட்டும் வெளிச்சமாக்கவில்லை, என் உள்ளத்தின் இருட்டை கூட வெளிச்சமாக்கி விட்டார்கள் என்று சொல்லி காட்டி ஈமான் கொள்கின்றார்கள் என்றால், தன்னுடைய பொருள்களை நிறமாக்கிக் கொள்ளுங்கள், மனமாக்கிக் கொள்ளுங்கள், வாசனையாக்கிக் கொள்ளுங்கள். நல்ல எண்ணங்களை மக்கள் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் நம்மை பார்த்து இவர் இப்படி செய்கின்றார், நாம் செய்ய வேண்டும் என்று எண்ணுவார்கள் என்று இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டினார்கள். நம்முடைய நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களை பற்றி கூறும்பொழுது முதல் பார்வையை நபிகளார் மீது பார்த்தால் அச்சம் கலந்த மரியாதை ஏற்படும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களை பார்க்கும்பொழுது முதல் பார்வையை பார்க்கும்போது அச்சம் கலந்து மரியாதை ஏற்படும். பழக பழக அளவுக்கு மீறியால் அவர்களுடைய அன்பு ஏற்படும் என்று சஹாபாக்கள் சொல்கின்றார். பழக பழக அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு ஏற்படுகின்றது. அவர் பேசினால் பேச்சு சரளமாக வந்து கொண்டே இருக்கும், சொல் தெளிவாக வந்து கொண்டிருக்கும், கருத்து அப்படியே வாரி வாரி வந்து கொண்டே இருக்கும், எண்ணம் உண்மையாக இருக்கும். அவர்கள் பெரிதாக சிரமமே பட மாட்டார்கள். கஷ்டப்படுவார்களா சொல்வதற்கு, செயல்படுவதற்கு? எதுவுமே கஷ்டப்பட மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் இரண்டு வாய்ப்புகள் வரும் பொழுது அதில் எதை தேர்வு செய்வார்கள்? கம்மியானதையே தேர்வு செய்வார்கள். எது நம்ம என்ன செய்வோம்? ரெண்டு பொருள் வாங்கி வந்துச்சுன்னா இது நல்லது எது கெட்டு சின்னது சின்னது எது பார்ப்போம். சின்னதா இருக்கும், அல்ல பெருசா இருந்த பார்ப்பா அப்படின்னு பெருசா இருக்கும். ரசூலா அப்படி இல்லை. ரெண்டு வாய்ப்பு வந்துச்சுன்னா அது நடுத்தரமானதில் இருப்பார்கள்.
அதிலே பாவமான காரியம் இருந்தால் தொடவே மாட்டார்கள், கால தூரம் ஓடிவிடுவார்கள் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். யாராலும் அவரிடம் உதவி தேடி வந்தால் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். தன்னிடம் இல்லை என்றாலும் கூட தன்னுடைய சஹாபாக்களை அழைத்து, நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்கள், என்னிடம் உதவி கேட்டு வந்து விட்டார், நீங்கள் ஏதாவது செய்யுங்கள் என்று சொல்லிக் கொடுப்பார்கள். அப்படியாக உதவி செய்வார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த குணத்தில் இருக்கின்றார்கள். ஏனென்றால் ரசூலுல்லாஹ்வுடைய தரங்களை பற்றி ஈமான் கொண்டவர்கள் நாம். கொஞ்சமாவது அவருடைய குணநலங்களை நாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லக்கூடிய ஒன்று. இறைவன் தன்னை தேர்வு செய்யும் முன்னே, இறைவன் தன்னை நபி என்று தேர்வு செய்வதற்கு முன்னே மக்கள் எல்லாம் இவர்கள் உண்மையாளர்கள், நம்பிக்கையாளர்கள் என்று மக்களால் போற்றப்பட்டவர்கள். இல்லத்திற்கு வந்தால் தனது வேலையை தாமாக செய்வார்கள். நம்ம உள்ளுக்கு போறோம், என்ன குப்பையா இருக்கு, பெருக்கினியா, அது செஞ்சியா, இது செஞ்சியா அதிகாரம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படின்னா செய்ய மாட்டாங்க. வழக்கமா இருந்து அவங்களே பெருக்குவாங்க, எல்லா சாமானும் தள்ளி வச்சிருவாங்க. அப்படி செய்யக்கூடியவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உணவுல சாப்பாடு ஒரு உப்பு கூடிடுச்சுன்னா என்ன சமைச்சிருக்க என்று மனைவியை பார்த்து ஏச மாட்டார்கள். பிடித்தால் சாப்பிடுவார்கள், பிடிக்கல இருக்கட்டும்பா அப்புறம் பார்த்துக்கலாம், அப்படி எழுந்து செல்வார்கள். அவ்வளவு உயர்ந்த குணத்தில் உள்ளவர்கள். மேல்தட்டு கீழ்த்தட்டு என்று யார் வந்தாலும் சரி, மேன்மையானவர்கள் கீழ்மையானவர்கள் என்று பாகுபடுத்தி பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் சரிசமமாக நடந்து கொள்வார்கள். இவர் ஐயோ இவர் பெரியவர்ப்பா, இவருக்கு மரியாதை செய்யணும், இவர் தானே, இவருக்கு போய் ஏன் எந்திக்கணும், அப்படிதான் செய்ய மாட்டார். எல்லோரும் சரிசமமாக பார்க்கக்கூடியவர்கள். மற்றொரு விஷயத்திலே ஒரு ஆளை பற்றி விசாரிப்பார்கள். எங்கே இருக்கின்றார் என்று கேட்பார்கள். வெளியூர் சென்றிருக்கின்றார் என்றால் அவர்களுக்கான துவா செய்வார்கள். யா அல்லாஹ் அவருடைய பயணத்தை லேசாக்கு மேன்மையாக்கு என்று துவா செய்வார்கள். பக்கத்தில் தான் இருக்கின்றார் என்றால் அவர்களுக்கு நாலு விஷயம் நல்ல விஷயங்கள் போதிப்பார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த குணத்தில் இருக்கின்றார்கள். மக்கள் அவர்களை மறந்துவிட்டாலும் சரி, மக்களை மறக்காதவர்கள். நாம் சலவாத்து சொல்கின்றோம், ஆனால் சலவாத்தை சொல்லக்கூட நமக்கு நேரம் இல்லை. ஜும்மாவிலே பயானத்து ஆரம்பத்துக்கு முன்னால் சலவாத்தை சொல்கின்றோம், ஆனால் சலாவத்தை சத்தமோடு சொல்லக்கூட நமக்கு ஆர்வம் இல்லை. ஏனென்றால் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்து விடுவோம். ஆனால் அவர்கள் மக்களை மறக்க மாட்டார்கள். மக்களுக்கு உதவி ஒத்தாசைகள் எல்லாம் செய்யக்கூடியவர்கள். தன் சபையிலும் அவையிலும் கண்ணியம் புரிந்த நபர்கள் யார் என்று தெரியுமா? மக்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்கின்றார்களோ அவர்கள் தான் கண்ணியமானவர்கள். நீங்கள் என்ன உதவி செய்வீர்கள் மக்களுக்கு, நீங்கள் என்ன உதவி செய்வீர்கள் மக்களுக்கு என்று கேட்பார்கள். என்னென்ன உதவினா செஞ்சிருந்தோம், அவங்க தான் கண்ணியமானவர்கள் என்னுடைய சபைக்கு என்று பாராட்டுவார்கள்.
மற்றொரு விஷயத்திலே ஒரு சபைக்கு அவைக்கு செல்ல தனக்கு தனக்கு ஒரு இடத்தை தேடிக்கொண்டு உட்கார மாட்டார்கள். ஒரு சபைக்கு செல்கின்றார்கள் என்றால் இது ஏன் இடம், இந்த இடத்துல யாரும் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்ல மாட்டார்கள். இருக்கிற இடத்தில் அப்படி அமர்ந்து கொள்வார்கள். முன்கூட்டியே எல்லாம் உட்கார்ந்திருப்பார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி செல்ல வருவார்கள் என்றால் எங்கேயாவது ஒரு இடம் தான் உட்கார்ந்து கொள்வார்கள். அப்படியாக மேன்மையானவர்கள். எல்லோரும் அன்பாக பழகுவார்கள். எல்லோரும் தன்னை புகழ வேண்டும் என்று பழக மாட்டார்கள். தன்னுடைய உபதேசங்களை கேட்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இப்படியாக அவருடைய குணநலங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அல்லாஹ் ஒரே வார்த்தையை சொல்லிவிட்டார். அவர்களை பற்றி அழகான குணத்தில் இருக்கின்றீர்கள் நபியே, நீங்கள் அழகிய குணத்தில் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரே வார்த்தையை சொல்லிவிட்டான். இப்படியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் குணங்களை மாற்ற வேண்டும். நம் இனங்களை அடையாளப்படுத்துவது பெருமைக்காக வேண்டி அல்ல. நம் இனங்கள் இன்னென்ன நன்மையை செய்யக்கூடியவர்கள் என்று இனங்களாக காக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நல்லவர்களாக வல்லவர்களாக நாம் முஸ்லிம்களாக இந்த உலகத்திலே அடையாளப்படுத்த முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு யா அல்லாஹ் இந்த ஷஅபான் மாதத்திலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் எப்படிப்பட்ட குணநலங்களோடு இருந்தார்களோ அப்படிப்பட்ட குணநலங்களோடு எங்களை வாழ வைப்பாகையாக. யா அல்லாஹ் இந்த ஷஅபான் மாதம் எங்களுக்கு எதை கற்றுக் கொடுக்கின்றதோ அதன்படி எங்களை வாழ வைப்பாயாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆன்.